ஓம் நமோ வெங்கடேஷாய. திருமலால வெதர் நல்லா சில்லுன்னு ஆடி காற்று செம்மையாக அடிக்குது. 300 ரூபாய் தரிசனத்தில் 3 மணி நேரத்தில் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வந்ததாக சொன்னாங்க. டைரக்ட் சர்வ தரிசனம் 15லேருந்து 20 மணி நேரம் ஆகலாம். TTDயில் முக்கியமான TTD ப்ரெஸ்ஸில் முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஆந்திர பிரதேஷ் சிஎம் அவர்கள் சொல்லி 1 மந்த்தாக எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் TTDயில் அனலைஸ் பண்ணதில் நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம். திருமலாவில் ஒரு பெரிய கேன்டீன், அதாவது பாலாஜி பவன் கௌஸ்துபம் கெஸ்ட் ஹவுஸ் கிட்ட இம்மிடியட்டாக சடனாக இன்ஸ்பெக்ட் பண்ணதில் அழுகின காய்கறிகள்லாம் யூஸ் பண்ணதை கண்டுபிடிச்சி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். திருமலாக்கு வர்ற பக்தர்களோட நலம் ரொம்ப முக்கியம். அதனால ஒரு மொபைல் லேப், இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் அங்கே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் செக் பண்ணுறதுக்காக ஒரு மொபைல் லேபும் அன்னப்பிரசாத பில்டிங்கில் கூட ஒரு லேப் செட்டப் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமான இன்க்ரீடியன்ஸோட தரம் செக் பண்ணுறதுக்காக அரிசி, வெல்லம், நெய், சர்க்கரை அந்த மாதிரியெல்லாம் ஒரு 12 முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் செக் பண்ணுறதுக்கு லேப் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சர்வதர்ஷனம் பற்றி கூட ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் பக்தர்கள் நிறைய பேர் வர்றதுனால 1,05,000 டோக்கன்ஸ்லேருந்து இப்போது 1,47,000 டோக்கன்ஸ் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க ஒரு வாரத்துக்கு மொத்தம். ஸோ ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கனோட கோட்டா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 1,05,000லேருந்து 1,47,000. நாராயணகிரி கேட்ல ஷெட்டில் கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு ஷெட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. 6,000 பக்தர்கள் அங்கே இருக்கிற மாதிரி. சர்வதர்ஷனம் கியூவில் வெயிட் பண்ணுற பக்தர்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பாடுலாம் கரெக்டான முறையில் கொடுக்கப்படுறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக 3 EO, additional EO இவங்களுக்கு ஃபுட் சப்ளை கரெக்டாக போகிறதான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு மட்டும் டெபியூட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து புக்கிங்கில் கூட தர்ஷன் டிக்கெட்டாக இருக்கட்டும், அக்காமடேஷன்லாம் கூட இருக்கட்டும், எரர்ஸ் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக ஐடி டிபார்ட்மெண்ட்லேயும் இன்னும் எஃபெக்டிவாக செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு ஸ்டெப்ஸ் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது புக்கிங்கில் எந்த எரர்ஸும் இல்லாமல் இருக்கிறதுக்காக தர்ஷன் டிக்கெட், அக்காமடேஷன். ஸோ மெயினாக ஸ்லாட்டர் சர்வதர்ஷன் கோட்டா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க திருமலாவில். ஆக்சுவலாக இப்போ நாங்கள் அன்னப்பிரசாதத்தில் சாப்பிட்டோம். க்ரௌட் அவ்வளோக்கா இல்லை. டேஸ்ட்டு முதலே நல்லா தான் இருந்தது, எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. பட் இப்போது இன்னும் நல்லா இருக்குது. ரைஸ் கூட நல்லா லைட்டாக எக்ஸ்ட்ரா வெந்த மாதிரி இருந்தது முன்னைக்கு.
நாளைக்கு சாயந்தரம் இங்கே பௌர்ணமி கருட சேவை. அண்ட் நாளைக்கு பெரியஜியர் அவங்களோட பர்த்டே. அஹோபில மட்ஜியர் கூட இங்கே தான் இருக்கிறாங்க. நான் சேவாக்கு வந்தப்போ தரிசன டிக்கெட் எதுவுமே புக் பண்ணல. முந்தா நேற்று வர்ச்சுவலில் சாமி தரிசனம் பார்த்துட்டு போனேன். இந்த மாதத்தோட அங்க பிரதட்சணம் நாளைக்கு, அவ்வளோதான். அடுத்து கருட பஞ்சமிக்கு தான். ஸோ எல்லாம் சேர்ந்து தரிசனத்துக்காக வந்திருக்கோம். காலையில் 11 மணி கூட இன்னைக்கு ஆஃப்லைனில் ரூம் எடுத்திருக்கிறாங்க. 50 ரூபாய் ரூம். அலாட்மெண்ட் SMS கூட இம்மிடியட்டாக வந்திருக்கு.
அருகில் வந்து
சாயந்தரம் ரூம் எடுத்தவங்க எல்லாத்துக்குமே வராக சுவாமி கெஸ்ட் ஹவுஸ் ராம்பக்கீச்சா மாதிரி அலாட் ஆயிருக்கு.
மதி அவர்கள் இருந்தாலும் கோவிலுக்கு எதிராக உள்ள தகவல் நிலையம் அருகில் வந்து சுந்தரி இவர்களை கலந்து கொள்ளுமாறு காலையில் ఎదురుగా ఉన్న ప్రధాన కేంద్రం వద్దకు వచ్చి అప్పల్ నాయుడు వీరిని కలవలసిందిగా కోరుతున్నాము.
வராக சுவாமி கோயில் கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது. கியூ. மாட வீதி ஃபுல்லாக பக்தர்கள் நல்லா ஜே ஜே ஜேன்னு இருக்காங்க. வீக்கெண்ட். TTDலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். Thank you.